மடப்புரம் ajith புலன் விசாரணை என்ற பெயரால் காவல்துறையின் தாக்குதலுக்கு ஆளாகி உயிரிழந்திருக்கிறார்.
கூடல ஏத்தி பிடிங்க, கையை
மிக கொடூரமான இந்த செயலை விடுதலை சிறுத்தைகள் கட்சி மிக வன்மையாக கண்டிக்கிறது.
கூடல காப்பி ஏத்தி பிடிங்க.
இந்த வழக்கில் முதல்வர் அவர்களே நேரடியாக தலையிட்டு இதனை சிபிஐ விசாரிக்கட்டும் என்று அனுமதி வழங்கியிருப்பது பெரும் ஆறுதலை அளிக்கிறது. முதல்வரை விடுதலை சிறுத்தைகள் கட்சி பாராட்டுகிறது. தொடர்புடைய காவலர்கள் மற்றும் அதிகாரிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதும் பாராட்டத்தக்க ஒன்று. இதுபோன்ற குற்றச் செயல்களுக்கு பின்னால் நடவடிக்கை எடுப்பதை விட காவல் நிலையத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிற போது படுகொலைகள், சித்திரவதைகள் நடைபெறாமல் இருப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு அரசு மேற்கொள்ள வேண்டும். இந்த புலன் விசாரணை எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கு உச்சநீதிமன்றம் ஏற்கனவே சில வழிகாட்டுதல்களை தந்திருக்கிறது. அந்த வழிகாட்டு நெறிமுறைகளை காவல்துறையினர் பின்பற்ற வேண்டும். அந்த காவல் நிலையத்தில் அதற்கென்று இருக்கிற குற்றம் மற்றும் சட்டம் ஒழுங்குக்கான காவல் ஆய்வாளர் விசாரித்துக் கொண்டிருக்கிற போது அடுத்த நாள் காலையில் வாருங்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்த சொல்லி வீட்டுக்கு அனுப்பிய நிலையில் டிஎஸ்பி தலைமையிலான குற்றப்பிரிவை சார்ந்தவர்கள் அவர்களை விசாரணைக்கு அழைத்தது விதிமீறலாக தெரிகிறது. தனிப்பட்ட முறையிலே அவர்கள் இந்த விசாரணையை நடத்தியது எந்த வகையிலும் ஏற்புடையது அல்ல. ஏற்கனவே அந்த காவல் நிலையத்தை சார்ந்த ஆய்வாளர், சட்டம் ஒழுங்கிற்கும் குற்றப்பிரிவுக்கும் பொறுப்பான ஆய்வாளர் முதற்கட்டமாக விசாரித்துவிட்டு வீட்டுக்கு அனுப்பிவிட்டார். அடுத்த நாள் காலையில் அவர்கள் வரட்டும் என்று ஆணையையும் பிறப்பித்திருக்கிறார். இந்த நிலையிலே குற்றப்பிரிவை சார்ந்த தனிப்படையினர் இதிலே தலையீடு செய்தது அதிர்ச்சி அளிக்கிறது. உடலில் நாற்பத்தி நான்கு இடங்களில் காயம் இருப்பதாகவும் உள்ளுறுப்புகள் காயமடைந்து சேதமடைந்த நிலையில்தான் இந்த உயிரிழப்பு நேர்ந்திருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. எதுவாக இருந்தாலும் சிபிஐ விசாரணைக்கு ஆணையிட்டது வரவேற்கத்தக்கது.
இது வரைக்கும் இருபத்தஞ்சு லாக்அப் நடந்து நடந்திருக்கு. அதை பத்தி என்ன இருபத்தஞ்சு லாக்அப் நடந்து நடந்திருக்கு.
திமுக ஆட்சியில் மட்டும்தான் என்று இதை நாம் பார்க்க முடியாது. எந்த கட்சி ஆட்சி நடத்தினாலும் காவல்துறையினருடைய அணுகுமுறை எளிய மக்களுக்கு எதிராகத்தான் இருக்கிறது. யார் ஆட்சி நடத்தினாலும் india முழுவதும் காவல்துறையினர் எளிய மக்களுக்கு எதிராக செயல்படுவதை நாம் பார்க்க முடிகிறது. காவல்துறையினருக்கு மனித உரிமை குறித்த விழிப்புணர்வு தேவை. அவர்களுக்கு அதற்கான விழிப்புணர்வு பயிற்சி அளிக்கப்பட வேண்டும். அந்த விழிப்புணர்வு பயிற்சி இல்லாததனால்தான், மனித உரிமை பற்றிய எந்த புரிதலும் இல்லாததனால்தான் காவல்துறையினர் இதுபோல மூர்க்கத்தனமாக நடந்து கொள்கிறார்கள். அடுத்தடுத்து படுகொலைகள் நிகழ்ந்தும் கூட, அது குறித்து பொதுமக்கள் போராட்டங்களை நடத்தியும் கூட, அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இது போன்ற குரூரமான தாக்குதல்களில் ஈடுபடுவது அவர்கள் இன்னும் போதிய விழிப்புணர்வை பெறவில்லை, மனித உரிமைகளை மதிக்கவில்லை என்று புலனாகிறது.
இப்ப காவல்துறை அவர் மனைவி வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க, மேலதிகாரி சொல்லித்தானே காவல்துறை இந்த மாதிரி செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, அப்ப அது பின்னணியில பெரிய அதிகாரிகள் சம்பந்தப்பட்டிருக்காங்க.
யாரு சார்?
அதெல்லாம் சிபிஐ விசாரிக்கும். நாம் அதை தலையிட்டு கருத்து சொல்ல.